மறுமையில் இவர்களுக்கு எந்த ஒரு பாக்கியத்தையும் ஏற்படுத்த அல்லாஹ் ஏற்படுத்த கூடாது என்று அல்லாஹ் நினைக்கிறான். ஏன் இவன் குஃபுருக்கு போயிட்டாங்க என்று கேட்டா, எதனால குஃபுருக்கு போயிட்டாங்களா? இவங்களுக்கு மறுமையில ஒண்ணும் கொடுக்க கூடாதுன்னு அல்லாஹ் முடிவெடுத்துட்டான், அதனாலதான் இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மூணு நூத்தி எழுபத்தி ஆறுல சொல்றான். அப்ப இவங்களுக்கு உரிமை இல்லைன்னு ஆகுது. குஃபுருக்கு போனானே அவனா போகல, இவனுக்கு சொர்க்கம் கொடுக்கறது இல்லைன்னு நல்லா முடிவு பண்ணிவிட்டான், அதனால குஃபுருக்கு போனான்னு என்ன அர்த்தம்? அந்த குஃபுருக்கு போன முடிவை வந்து மனிதன் அவனாத்தான் எடுக்கிறானே தவிர அல்லாஹ் என்ன செய்யல, அந்த முடிவை அல்லாஹ் தான் எடுக்கிறானே தவிர மனிதனுக்கு சுதந்திரம் இல்லைங்கிற மாதிரி வருது. அல்லாஹ் வந்து ஏற்கனவே சொர்க்கம் கொடுக்கறன்னு தீர்மானம் பண்ணிவிட்டு இப்ப அவனை காபிராக்கி வச்சுட்டான். இந்த கருத்தை Quran மூணு நூத்தி எழுபத்தி ஆறு சொல்லுது. இதே கருத்தை வந்து அஞ்சு நாற்பத்தி ஒண்ணுல சொல்லுது. அதாவது உலாயிக்கல்லதீன லம் யுரிதில்லாஹு ஐயு தஹிர குலூபஹும், அல்லாஹ் வந்து அவர்கள் இதயங்களை தூய்மைப்படுத்த நாடவில்லை. இதயத்தை தூய்மைப்படுத்துறது அவன் படுத்திக்கிற வேண்டியதானே, அப்படி அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர்கள் இதயங்களை அல்லாஹ் தூய்மைப்படுத்த நாடவில்லை, அதனால இப்படி இருக்கிற. அப்ப அல்லாஹ் நாடுனா தான் தூய்மை ஆகுமே தவிர நீனா தூய்மை ஆகிக்கிற முடியாதுங்கிற கருத்து வருதா? இவர்கள் இதயத்தை அல்லாஹ் தூய்மைப்படுத்த நாடவில்லை அப்படின்னு சொல்லி அஞ்சு நாற்பத்தி ஒண்ணுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஆறு நூத்தி இருபத்தி அஞ்சுல சொல்லி காட்டுகிறான், ஃபமை யுரிதில்லாஹு அன் யஹ்தியஹு, யாருக்கு நேர் வழி காட்ட அவன் நாடிவிட்டானோ அவனுடைய இதயத்தை யஷ்ரஹு சத்ரஹு லில் Islam, Islam த்தை ஏற்பதற்கு அவனுடைய இதயத்தை விரிவடைய செய்கிறான். ஒமை யுரிதன் யுலில்லஹு, யாரை வழிகெடுக்க நாடிவிட்டானோ யஜால் சத்ரஹு லையக்கன், அவனுடைய இதயத்தை ரொம்ப சுருங்கியதாக ஆக்கி விடுகிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். எந்த மாதிரி சுருங்கிறதா? கண்ணமா எஸ் அது விசமா, வானத்துல மேலேறி செல்பவனுடைய இதயம் சுருங்குமே அந்த மாதிரி சுருங்கி விடுகிறது என்று அல்லாஹ் சொல்றான். இதுல என்ன இருக்குன்னு கேட்டா, அவன் யாருக்கு நேர் வழி காட்ட நாடுறானோ அவனுக்கு இதயத்தை விசாலமாக்கி விடுறான். நம்ம முடிவு எடுக்கிறது இல்லையா, யார வழிகெடுக்க அவன் நாடி விடுறானோ அவன் மூடி வச்சு போடுறான். நம்ம இதயத்தை சில பேருக்கு திறந்து வச்சிருக்கிறான், சில பேருக்கு மூடி வச்சிருக்கிறான். நீங்களா திறக்கலாம், நீங்களா மூடி, அந்த கருத்து வருதா? இதுக்கு மாற்றமான கருத்து வருது. இணைத்து நம்ம ஒரு முடிவுக்கு அப்புறம் வருவோம், அது ஒரு விஷயம். இந்த அந்த வசனத்துல என்ன தெரியுதுன்னு கேட்டா, அல்லாஹ் வந்து நம்ம இதயங்களை சில பேர் இதயங்களை திறந்து வச்சிருக்கான், சில பேர் இதயங்களை மூடி வச்சிருக்கிறான். நானா மூடின இதை திறக்கவும் இயலாது, திறந்த இதயத்தை மூடவும் இயலாது என்ற கருத்தை அல்லாஹ் இதுல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஒன்பது ஐம்பத்தஞ்சுல சொல்லி காட்டுகிறான், இன்னமா யுரீதுல்லாஹு லியுஅஸிபஹும் பிஹா ஃபித்துன்யா ஃபில் ஹயாத்தி துன்யா வ தஸ்ஹக அன்ஃபுசுஹும் வஹும் காஃபிரூன். அவர்களை துன்யாவுடைய வாழ்க்கையில தண்டிப்பதற்கும் காபிர்களாக இருக்கும் பொழுதே அவர்களுடைய உயிர்கள் பிரிவதற்கும் தான் அல்லாஹ் நாடுகிறான். காபிரா இருக்கும்போது நீ சாவணும்டா என்று அல்லாஹ் நாடுறானா. அப்ப அல்லாஹ் நாடினதுனாலதான் அந்த ஃபிரௌனு அபூ ஜஹல் எல்லாம் என்னவா இருக்கிறான், காபிரா இருக்கான்னு விளங்குது இந்த அந்த வசனத்தின்படி ஒன்பது ஐம்பத்தஞ்சுல. இது Hadhees ல விதியை பத்தி வருதுன்னு சொல்றாங்க, அதுக்காக சொல்றேன். Hadhees ல தான் விதியை பத்தி இருக்குது, Quran ல இல்லைன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் Quran உடைய வசனங்கள் தான். அதே மாதிரி வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் பதினொன்னு முப்பத்தி நாலுல சொல்றான், ஒலா என்பவுக்கும் நுசுஹி இன் அரத்து அன் அன்சகலக்கும், உங்களுக்கு நான் அறிவுரை கூற விரும்பினேனையானால் என் அறிவுரை உங்களுக்கு பயன் தராது. எப்ப பயன் தராது? இன்கான் அல்லாஹு யுரீது அன் யுகுயக்கும், உங்களை வழிகெடுக்க அல்லாஹ் நாடி விட்டான் என்று சொன்னார். உங்களை வழிகெடுக்க அவன் நாடிட்டான்னு சொன்னா நான் சொல்ற அறிவுரை எப்படி உனக்கு ஏறும்? அப்ப அறிவுரை நான் சொல்ற அறிவுரை உனக்கு ஏறுறதா இருந்தா உன் கையில இல்ல, அவன் முடிவு செய்யறான். வழிகெடுக்க நாடிட்டான்னா அறிவுரை ஏறாது, வழிகெடுக்க நாடலைன்னா அறிவுரை ஏறும். அப்ப யாருக்கு ஏறும் யாருக்கு ஏறாது என்பதை அவன் தீர்மானிக்கிறான். அல்லாஹ் வழிகெடுக்க நாடி இருக்கும் பொழுது என் அறிவுரை உங்களுக்கு பயன் தராது என்று ஒரு நபி சொன்னதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது வந்து பதினொன்னு முப்பத்தி நாலுல நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இன்னும் நாலு நாற்பத்தி ஒன்பதுல எடுத்துக்கிறீங்க. அலம் தர இலல்லதீன யுஸக்கு அம்புசகும், தங்களை தூய்மையானவர்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்களே அவர்களை பார்க்கவில்லையா? பலில்லாஹு யுஸக்கி மையஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களை தூய்மையாக்குகிறான். அவன் தான் நாடியால தூய்மையாக்குவான், நீ தான் ஆக்கிக்கிற இயலாது. அவன் யாரை நாடுறாலும் தூய்மை ஆக்கிடுவான், யாரை நாடலையோ தூய்மை இல்லாம ஆக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நாலு நாற்பத்தி ஒன்பதுல சொல்லி எல்லாம் ஏன் இஷ்டப்படிதான் நடக்குதுங்கிறான். ஒருத்தன் நல்லவனா இருக்கிறதும் சரி, ஒருத்தன் கெட்டவனா இருக்கிறதும் சரி, நான் தான் செய்யறேன் நீ செய்யல அப்படிங்கிறான். அப்புறம் நரகத்தை கொடுக்குறான்னு கேட்கக்கூடாது, அந்த சைடு நான் வரல இன்னும். இப்படி ஒரு இந்த கருத்தையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து ஆறு முப்பத்தி ஒன்பதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வல்லதீன கஸ்ஸபு பி ஆயாத்தினா, நமது வசனங்களை யார் நிராகரிக்கிறார்களோ, சும்முன் புக்குமுன், அவர்கள் செவிடர்கள் ஊமையர்கள், ஃபில் துலுமாத்து இருள்களில் இருக்கிறார்கள். மை யஷஇல்லாஹு யுலில்ஹு, அல்லாஹ் யாருக்கு யாரை நாடுகிறான் அவனை வழிகெடுக்கிறான். ஒமை யஷா யஜஅல்ஹு அலா சிராத்தி முஸ்தகீம், யாரை நாடுகிறானோ அவரை நேரான வழியிலே நடத்த செல்கிறான். அப்ப யாரை நாடுறானோ அவன் வழிகட்டு, நான் தான் வழிகெடுக்கிறான். யாரை நாடுறானோ அவன் நேர் வழிக்கு நான் தான் கொண்டு போறேன், நீ செய்யலன்னு சொல்லி மனுஷனுக்கு அதிகாரமே இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் வந்து ஆறு முப்பத்தி ஒன்பதுல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி மூணுல சொல்றான், உலவுஷா அல்லாஹு மக்தத்தலு, அல்லாஹ் நினைத்திருந்தான் என்று சொன்னால் இவர்கள் சண்டையிட்டு இருக்க மாட்டார்கள். ஒரு சண்டை அடிச்சுக்கிறாங்க, அடிச்சுக்கிட்டு நான் தாங்கிறான். அல்லாஹ் நினைத்திருந்தால் நீங்க அடிச்சுக்கிட்டு இருக்க மாட்ட, ஒரே குரூப்பா இருப்பேன் அப்படி பேரு, நான் தான் அப்படி ஆக்கி வச்சிருக்கேங்கிறான் அல்லாஹ். அப்ப ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி மூணுல இந்த கதையை சொல்லி காட்டுறான். அதே மாதிரி அஞ்சு நாற்பத்தி எட்டுல சொல்றான், ஒளி குல்லிஞ்சால் நாம் மின்கும் சிராத்தம் மின்ஹாஜா, ஒவ்வொருவருக்கும் ஒரு பாதையையும் ஒரு மார்க்கத்தையும் நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஒலவுஷா அல்லாஹு, அல்லாஹ் நினைத்திருந்தால் லஜஅலக்கும் உம்மத்தன் வாஹிதா, உங்களை ஒரு உம்மத்தாக்கியிருப்பான்.
அல்லாஹ் தான் உங்களை ஒரு உம்மத்தை ஆக்கலங்கிறான். நம்மள ஒரே அவ்வளவு பேரையும் சேர்ந்து உலகத்தில் உள்ள அத்தனை கோடி மக்களையும் அல்லாஹ் நினைச்சிருந்தா என்ன ஆக்கியிருப்பானா? ஒரு உம்மத்தா உங்களை ஆக்கியிருப்பான். அல்லாஹ் நினைக்கல. அப்ப அல்லாஹ் நினைக்காதனால நீங்க இப்படிலாம் இருக்கிறீங்க, பிரிஞ்சு போய். உங்களுக்குள்ள எழுபத்தி ரெண்டு உங்க வேற வேற மதங்கள் சொல்லி ஆயிரக்கணக்கான பிரிவுகளா அந்த சமுதாயம் இருப்பதற்கு இந்த மக்களா செய்து கொண்ட முடிவு காரணம் அல்ல, அவன் நாடாது காரணம். அவன் இப்படிதான் நீங்க இருக்குன்னு நாடிவிட்டான். அல்லாஹ் நாடி இருப்பானேயானால் உங்களை ஒரு உம்மத்தாக ஆக்கியிருப்பான் என்று அல்லாஹ் வந்து அஞ்சு நாற்பத்தி எட்டுல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஆறு முப்பத்தஞ்சுல சொல்றான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த காபிர்களை பற்றி சொல்றான், வலவ் ஷா அல்லாஹு லஜமஅஹும் அலல் ஹுதா, அல்லாஹ் விரி நாடி இருந்தால் அவர்கள் அத்தனை பேரையும் நேர் வழியிலே ஒன்று திரட்டி இருப்பான். எல்லாத்தையும் நேர் வழியில ஒண்ணா சேர்த்திருப்பான். அல்லாஹ் நினைக்கல, அவங்க சேரல. அவங்க ஆசைப்பட்டால் நடக்காத நடத்தும் தான். அவங்க ஆசைப்பட்டாலும் நான் நினைக்கலையே, நான் நினைச்சிருந்தா நேர் வழி கொண்டு வந்திருப்பேன், நான் நினைக்கல, அதனால நேர் வழிக்கு வரல அப்படிங்கிற கருத்தை அந்த அதுலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஆறு நூத்தி ஏழுல இணை வைத்த மக்களை பற்றி சொல்லும் பொழுது வலவ் ஷா அல்லாஹு மா அஷ்ரகு, அல்லாஹ் நினைத்திருந்தால் இவர்கள் இணை வைத்திருக்க மாட்டார்கள். அல்லாஹ் நினைச்சிருந்தா இணை வச்சிருக்க மாட்டார்கள். இவனாவன் இணை வச்சான், நான் நினைச்சேன் நீ இணை வச்ச போப்பாங்கிறான். நான் தான் நினைச்சேன் அதனால நீ இணை வச்ச அப்படிங்கிற கருத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஆறு நூத்தி பன்னெண்டுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அதாவது மனிதர்கள்ல உள்ள ஜின்கள்ல உள்ள சைத்தான்களை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுகிறான், வலவ் ஷா ரப்புக மா ஃபஅலூஹு, அல்லாஹ் நினைத்திருந்தால் இதை அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். நான் நான் சொல்லித்தான் செய்யறாங்க, நான் தான் நடத்துறேன் அப்படின்னு அதை அதை அல்லாஹ் சொல்றான் ஆறு நூத்தி பன்னெண்டுல. அதே மாதிரி ஆறு நூத்தி முப்பத்தி ஏழுலையும் இப்படி சொல்றான், குழந்தைகளை கொல்றாங்க பாருங்க உயிரோட, அந்த காலத்து பழக்கமா இருந்துச்சு. அதை சொல்லும் போது சொல்றான், வலவ் ஷா அல்லாஹு மா ஃபஅலூஹு, அல்லாஹ் நினைத்திருந்தால் இவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. உசுரோட பிள்ளைய கொல்றான், அவனா கொல்றான், நான் நினைச்சேன் கொல்றாங்கிறான் அல்லாஹ். வலவ் ஷா அல்லாஹு மா ஃபஅலூஹு, அல்லாஹ் நினைத்திருந்தால் அவர்கள் இதை செய்திருக்க மாட்டார்கள் என்று ஆறு நூத்தி முப்பத்தி ஏழுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலவ் ஷா பத்து தொண்ணூத்தி ஒன்பதுல பொதுவாக சொல்கிறான், வலவ் ஷா ரப்புக லஆமன மன் ஃபில் அர்லி குல்லுஹும் ஜமீஆ, அல்லாஹ் நினைத்திருந்தால் இந்த பூமியிலே உள்ள அத்தனை பேரும் ஈமான் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் நினைச்சிருந்தா பெரிய விஷயம் கிடையாது, அத்தனை பேரும் நம்பிக்கை கொண்டவர்களாக ஆயிருப்பார்கள் என்று பத்து தொண்ணூத்தி ஒன்பதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி பதினொன்னு நூத்தி பதினெட்டுல சொல்றான், வலவ் ஷா ரப்புக லஜஅலன் நாஸ உம்மத்தன் வாஹிதா, அல்லாஹ் நினைத்திருந்தான் என்று சொன்னால் மனித குலம் முழுவதையும் ஒரு சமுதாயமாக அவன் ஆக்கியிருப்பான் அப்படின்னு சொல்லி காட்டுறான். பதினாறு பத்தொன்பதுல சொல்றான், வலவ் ஷா லஹதாக்கும் அஜ்மஈன், அல்லாஹ் நினைத்திருந்தால் உங்களை அத்தனை பேருக்கும் அவன் நேர்வழியில காட்டியிருப்பான். இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது என்ன விளங்குது? நம்ம எண்ணத்தை தான் நீங்க முட்டு முட்டி தொழுதாலும் சரி நோம்பு வச்சாலும் சரி அவன் நினைச்சிருக்கிறான், அதன்படிதான் நம்மளை கொண்டு போய் சேர்ப்பான். வழங்குதா? சரி, இன்னும் வருது இந்த கருத்து பலவா நிறைய வசனங்கள் இருக்குது, எல்லாத்தையும் பாத்துக்கிறீங்க. ஏன்னா ஒன்னு ரெண்டு இல்ல, Quran ல வந்து இந்த கருத்தை சொல்லக்கூடிய வசனங்கள் ஏராளமாக இருக்கிறது, அது மாதிரி உள்ளது. அதே மாதிரி அல்லாஹ் சொல்லுகிறான், பதினாறு தொண்ணூத்தி மூணுல சொல்றான், உலவுஷா அல்லாஹுல ஜாலக்கும் உம்மத்தம் வாஹிதா, ஒரு உம்மத்தை அவங்களை ஆக்கியிருப்பான்னு சொல்லிட்டு வலாக்கின் யுலில்லு மையஷா வயஹதி மையஷா, நினைத்தவர்களை நேர்வழியில் காட்டுகிறான், நினைத்தவர்களை வழிகேட்டில விட்டு விடுகிறான். நான் செய்யறேன் எல்லாம், நல்லவனாக்குறது நான் தான், கெட்டவனாக்குறது நான் தான் அப்படிங்கிறான். அதே மாதிரி வந்து நாற்பத்தி ரெண்டு எட்டுல சூரா சூராங்கிற சூறாவுல சொல்றான், உலவுஷா அல்லாஹுல ஜாலகும் உம்மத்தம் வாஹிதா, அல்லாஹ் நினைத்திருந்தால் அவர்களை ஒரு சமுதாயமாக ஆக்கியிருப்பான். வலாக்கின் யுதுகில் மையஷாவு ஃபீ ரஹ்மத்திஹி, அல்லாஹ் நாடியவர்களை தான் தனது அருளிலே நுழைக்கிறான், அருளிலே நுழைய செய்கிறான் என்று நாற்பத்தி ரெண்டு எட்டுல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு பதிமூணுல சொல்றான், உலவு